أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. அல்லாஹுக்கிடங்கள் மிக பிரியமான இடமாகிய பள்ளிவாயலில் நேர காலத்தோடு நல்ல விடயங்களை கேட்டு வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திலே வந்து அமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை அல்லாஹுவை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் எச்சந்தர்ப்பத்திலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய உலகிலே அதிகமான நாடுகளில் முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது சொந்த நாடாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் சிலர் வேலை நிமித்தமாக சில நாடுகளுக்கு சென்று அங்கு பணிபுரிய வேண்டிய நிலைமை ஏற்படுகின்ற நேரத்திலும் இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி தற்காலிகமான பள்ளிவாசல்களையும் நிரந்தரமான வக்குப் செய்து நிரந்தரமான பள்ளிவாசல்களையும் ஏற்படுத்துவதை நாங்கள் பார்க்கலாம். இவ்வாறு ஏற்படுத்தப்பட்ட நாடுகளில் சில நாடுகள் அதற்கான அனுமதியையும் தாராளமாக வழங்கியிருக்கிறது. சில நாடுகள் அதற்கான அனுமதியை மறுத்தும் இருக்கின்றன. ஆனாலும் எந்த நாடுகள் அனுமதி கொடுத்திருக்கிறதோ அந்த அனுமதியை துஷ்பிரயோகம் செய்கின்ற நேரத்திலே அந்த அனுமதியையும் தாண்டி தங்களுடைய தேவைகளை, தங்களுடைய மேலதிகமான அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்கின்ற நேரத்திலே அதிகமான நாடுகளில் அந்த முஸ்லிம்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எங்களுடைய நாட்டிலும் நாங்கள் கண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு ஒரு பள்ளிவாசலை அமைக்க அனுமதி கொடுத்திருந்தால் அதில் குபா என்ற அந்த சர்க்கிள் வடிவிலான அந்த வடிவத்தை அமைக்க அனுமதி கொடுக்காவிட்டால் அது எங்களுக்கு அவசியம் இல்லை. அதில் யாரும் தொழப்போவதும் கிடையாது. எனவே அதனை அமைப்பதற்கு யாரும் சண்டை போட வேண்டிய அவசியமும் கிடையாது. யாரும் கோரிக்கை விடுக்க வேண்டிய அவசியமும் அதற்கு கிடையாது. அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு பள்ளி வாசலில் சத்தம் போட்டு அதான் சொல்ல வேண்டிய நிலைமையும் அவசியம் இல்லை. அது ஒரு முஸ்லிமான நாடாக இருந்தால் அல்லது அனுமதி இருக்குமாக இருந்தால் அந்த நாட்டில் அந்த இடத்தில் ஒலிபெருக்கியின் மூலமாக அதான் சொல்வது பிரச்சனை கிடையாது. ஆனால் தங்களுடைய நாட்டிலேயே சத்தம் போடுவதை விரும்பாதவர்கள் தங்களுடைய மதஸ்தலங்களிலேயே அவர்களுடைய சொந்த நாட்டிலே சத்தம் போடுவதை விரும்பாதவர்கள் இன்னொரு மதஸ்தலத்தில் இருந்து சத்தம் வருவதை எவ்வாறு விரும்புவார்கள்? எனவே அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருந்தால், ரகசியமான முறையில் பள்ளி வாசலுக்குள் அதான் சொல்லப்படுமாக இருந்தால் எங்களுக்கு அதை தாண்டிய ஒரு அனுமதி எங்களுக்கு அவசியம் கிடையாது. இதனை நாங்கள் ஒரு ஒழுபெருக்கில் அதான் சொல்ல வேண்டும் என்கிற அந்த அனுமதியை நாங்கள் கோரிக்கையாக விடுப்பதும் எங்களுக்கு அவசியமற்றது. எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, சிறுபான்மையினராக வாழக்கூடிய முஸ்லிம்களாகிய நாங்கள் விட்ட தவறுகள் தான் அது நாளடைவில் அந்த நாட்டு மக்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக, அவர்களுக்கு அது ஒரு துன்புறுத்துதலாக, அவர்களுடைய நாட்டினுடைய கலாசாரங்கள் நாகரிகங்கள் மீறப்பட்டு அவர்கள் எங்களை வெறுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுவதை நாங்கள் பார்க்கலாம். உதாரணத்திற்கு கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த நாட்டு மக்கள் அதே போன்று ஜப்பான் நாட்டு மக்கள் நேர காலத்தோடு தூங்கக்கூடியவர்கள். இதே நேரத்தில் நான் 10 மணிக்கும் தாண்டி நான் சத்தம் போட்டுக் கொண்டிருந்தால், அல்லது வீதியோரத்தில் நான் சத்தம் போட்டு நாங்கள் குழுக்களாக கைவாறு அடித்துக் கொண்டிருந்தால், அது அவர்களுடைய நாகரிகத்தை கலாச்சாரத்தை மீறுகின்ற ஒரு பழக்கம். அது அவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம். அதனை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். எத்தனை நாட்கள் தான் பொறுப்பது? ஒரு மனிதனுக்கு 2 முறை, 4 முறை, 5 முறை பொறுக்க முடியும். அதற்கும் மேலாக இந்த பிரச்சனை நீங்காவிட்டால், அந்த பிரச்சனையை ஏற்படுத்துகின்ற அந்த மனிதன் திருந்தாவிட்டால், அவர்கள் வீதிக்கு இறங்கி இந்த பிரச்சனையை நிறுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். இதுதான் இன்று அதிகமான நாடுகளில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்விலே அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்கியவர்கள். இஸ்லாமிய மார்க்கம் என்பது எல்லா கட்டங்களுக்கும் எல்லா நிலைமைகளுக்கும் தீர்ப்பை, வழியை, ஹல்லை, தீர்வை சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறதே, இது ஆரம்ப கால 13 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்து 40ஆம் வயதிலிருந்து 53ஆம் வயது ஹிஜ்ரத் செல்லும் வரைக்கும், மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செல்லும் வரைக்கும் அவர்கள் வாழ்ந்த காலம் மதீனா, மக்கா. மக்கா என்பது பெரும்பான்மையினராக முஷ்ரிக்குகள், அல்லாஹுக்கு இறை வணக்கம் இறை நிராகரிப்பு செய்து சிலைகளை வணங்கியவர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்தவர்கள். அந்த மக்காவிலும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றவர்களும் சொற்பமானவர்கள் கொஞ்சம். அப்படி இருந்தும் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை புரிந்து தெரிந்து அழகான முறையில் பணிபுரிந்தார்கள். அல்லாஹினுடைய அந்த ஏக இறைவன் என்ற அந்த மார்க்க கொள்கையை, தௌஹீதை அழகான முறைக்கு முன்வைத்தார்கள். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய வாழ்வில் பல முன்மாதிரிகள் இருக்கின்றன. இது ரபியுல் அவ்வல் மாதம் மட்டும் வந்தால் தான் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அவர்களை பற்றிய அனைத்து விதமான வழிகாட்டலையும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் எனக்கு நான் படிப்பதன் மூலமாக, ஹதீசுகளை வாசிப்பதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல படிப்பினைகள் எனக்கு உண்டாகின்றன. எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அடுத்த மனிதனுடைய உணர்வுக்கு மதிப்பளித்தார்கள்.
அந்த நாட்டினுடைய ஒரு நாட்டினுடைய சட்டம், ஒரு பொது சட்டம் இருக்குமாக இருந்தால் அதனை தெரிந்து கொள்ள வேண்டும், அதனைக்கு நான் மதிப்பளிக்க வேண்டும். அதே போன்று உதாரணத்திற்கு சொல்ல போனால், மக்காவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த சந்தர்ப்பத்தில் காபத்துல்லாவிலே அவர்களுடைய தீன் பணியை செய்யவில்லை. தாருல் அர்க்கம், அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டை தெரிவு செய்து, சொற்பமானவர்களுக்கு ஒரு பெரிய இடம் அவசியம் கிடையாது. எனவே நிலைமைகளுக்கு ஏற்றவாறு அமைத்தார்கள். இதற்கு தான் சொல்வது ஹிக்மத், நுணுக்கம். மன் ஜஹில பி அஹ்லி ஜமானிஹி ஃபஹுவ ஜாஹில். ஒரு மனிதன் எந்த இடத்தில் வாழ்கிறானோ அந்த இடத்தினுடைய பிரச்சனைகள் என்ன, அந்த இடத்தினுடைய நாகரிகம், கலாசாரம் என்ன, இந்த நாட்டினுடைய சட்டங்கள் என்ன என்பதை புரியாதவன் மடையன் என்று அபுல் ஹசன் சர்ஹசி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று எங்களுடைய கண்மணி நாயகம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். நாங்கள் எந்த இடத்திற்கு செல்கின்றோமோ அந்த இடத்தினுடைய சட்டங்கள் என்ன, இந்த இடத்தினுடைய நாகரிகம் கலாசாரம் என்ன, இந்த நாட்டிலே ஒரு மனிதனுக்கு ஒரு தஹியா என்று சொல்லக்கூடிய காணிக்கையை எவ்வாறு சொல்ல வேண்டும், நன்றியை எவ்வாறு தெரிவிக்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையான அம்சங்களை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து வைத்திருக்க வேண்டும். கண்ணியமிக்க மேலானவர்களே, இன்று நாங்கள் கொரியாவிலே, தென் கொரியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நானும் நீங்களும் எத்தனை இந்த கொரியர்களை நாங்கள் சந்திக்கிறோம். எங்கள் மூலமாக அவர்களுக்கு நன்றிகள், காணிக்கைகள் செலுத்தப்படுகின்றதா? நாங்கள் அவர்களை காணும் பொழுது அவர்கள் எங்களுக்கு சில நேரம் எங்களை சந்திக்கின்ற வருகின்ற நேரத்திலே எங்களுக்கு கிஃப்டுகளை தருகிறார்கள். நாங்கள் அவர்களை சந்திக்கின்ற சில நேரத்திலே நாங்கள் ஏதாவது ஒரு கிஃப்டை கொடுத்திருக்கிறோமா? யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று அதிகமானவர்கள் இந்த தென் கொரியாவிலேதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்ற நிலைமை கூட தெரியாத அளவுக்கு சுதந்திரமாக வாழ்கிறார்கள். அவ்வளவான ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்தும் நாங்கள் இன்று அளவிலும் கூட இந்த நாட்டு மக்களை பற்றிய புரிதல், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவருடைய பழக்க வழக்கம் என்ன என்று தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். 5 மாதங்கள் 6 மாதங்கள் கடந்து விட்டன. எவ்வாறு வணக்கம் சொல்வது, எவ்வாறு இவர்களுக்கான அந்த காணிக்கையை செலுத்துவது, ஒரு மனிதன் ஒரு உதவியை செய்தால் நன்றி எவ்வாறு தெரிவிக்கிறது என்கிற விடயம் கூட தெரியாதவர்கள் நம்மில் இருக்கிறார்கள். எனவே ஒரு முஸ்லிம் என்பவர் தன்னுடைய எந்த இடத்தில் வாழ்கிறாரோ அந்த இடத்தின் நிலைமைகளை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறான். எங்களுடைய நாட்டிலே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, ஹலால் சான்றிதழ் கொடுக்கப்பட்டது. ஹலால் சான்றிதழ் கொடுக்கப்பட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பிற மதத்தவர்கள் தங்களுடைய கம்பெனிகளுக்கு அந்த ஹலால் சான்றிதழை எடுக்க முன் வந்தார்கள். ஏன் முன் வந்தார்கள்?
சிறுபான்மையினராக வாழக்கூடிய நாங்கள் எங்களுக்கு அவர்களுடைய பொருள் வர வேண்டும் என்கிறது அவர்களுக்கு எந்த விதமான தேவையும் கிடையாது. என்றாலும் அனைவரும் புரிந்து வைத்திருந்தார்கள், ஹலால் என்பது வெறுமனே அறுப்பது மாத்திரம் சம்பந்தப்படவில்லை, அது ஒரு சுத்தம் சுகாதாரம். அது ஒரு சுத்தம் சுகாதாரம். ஒரு மனிதனுக்கு எந்த அளவிற்கு பாதுகாப்பானதாக ஆரோக்கியமான அமைப்பிலே ஒரு பொருள் அமைக்கப்படுமாக இருந்தால் அதற்குத்தான் மறுபெயர் ஹலால். இவ்வாறு அவர்கள் புரிந்து வைத்ததன் காரணமாகத்தான் இந்த பொருளை அனைவரும் எந்த அளவு என்று சொன்னால் அந்த ஹலால் சான்றிதழ், அந்த ஹலாலுடைய அந்த பிரச்சாரம் போதிக்கப்பட்டு பிற மதத்தவர்கள் கூட ஹலால் சான்றிதழ் இருக்கிறதா என்று பார்த்து வாங்கக்கூடிய நிலைமை இருக்கிறது இன்றளவிலும். ஏன் தெரியும் அவர்களுக்கு ஹலால் என்பது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்கிறது மாத்திரமல்ல, இது சுத்தமான சுகாதாரமான ஆரோக்கியமான உணவை தயாரிப்பதனுடைய மறுபெயர் தான் ஹலால். எனவே இவ்வாறு நாங்களும் இவர்களோடு பாஷை தெரிந்தவர்கள் கதைக்க வேண்டும். நாங்கள் பக்கத்திலே ஒரு மனிதன் உட்கார்ந்து செல்கிறானா, அவரோடு நாங்கள் கதைக்க வேண்டும். நான் பக்கத்தில் இருந்து ஒரு பொருளை சாப்பிடுகிறேனா, அதனை நீட்ட வேண்டும், கொடுக்க வேண்டும். இவ்வாறான அழகிய முன்மாதிரிகள், அழகிய மனித நேய செயற்பாடுகள் மூலமாகத்தான் இஸ்லாம் பாதுகாக்கப்படும். இன்று ஒரு நாட்டில் நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் அவர்களை பிரிந்து எங்களால் வாழ முடியாது. எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அந்த நாட்டு மக்களுடன் எங்களுடைய அனைத்து விதமான செயற்பாடுகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. எனவே என்னுடைய அனைத்து செயற்பாடுகளும் அவர்களுடைய மனதை கவருகின்ற விதத்தில் முனாஃபிக்கான நிலப்பாடில் இல்லை. உண்மையான இஸ்லாம் என்றாலே மனிதநேயம், இஸ்லாம் என்றாலே மனிதநேயம். எனவே அந்த மனிதநேய செயற்பாடுகள் மூலமாக அவர்களை கவர வேண்டும். அப்பொழுதுதான் நிச்சயமாக மனிதர்களாகிய நாங்கள் அனைவரும் மதத்தை தாண்டிய நல்லிணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் எங்களால் ஒவ்வொருவருடன் வாழ முடியும். எங்களுடைய மத செயற்பாடுகளும் வணக்கமும் அழகான முறையில் நடக்கும். அவர்களுடைய மதங்களிலும் நடக்குகின்ற அந்த வணக்க பாடுபடுகளுக்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் அழகான முறைக்கு புரிந்துணர்வான ஒரு மனித நேயத்துடன் செயற்பாடான வழிகள் எல்லா நாடுகளிலும் பிறக்கும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. மேரே प्यारे दोस्तों, आजकल बहुत जगहों में इस्लाम मुस्लिम जिंदगी गुजर रहा है। हमारे मुल्क में तो, हमारा श्रीलंका तो अकलियत मुसलमान यानी 18% मुसलमान जिंदगी गुजरने वाले एक मुल्क है। और इसी तरह और बहुत जगह है वो मुसलमान कंट्री नहीं है। हम कमाने के लिए आया उधर, हम हमारा इबादत करने के लिए हम मस्जिद बना लिया। जापान को देखेंगे या कोरिया को देखेंगे, बहुत मुसल्ला है, आर्जी तौर पर बनाया गया हुआ मुसल्ला भी है और अल्लाह के लिए वक्फ किया हुआ मस्जिद भी है। ये 30 मस्जिद से भी ऊपर है।
लेकिन हमारा जो मुसलमान किस तरह जिंदगी गुजारना चाहिए, ये इस मुसलमान जिंदगी किस तरह जिंदगी गुजारना चाहिए उसको हटकर वो अपने मैं किधर हूँ उसको समझने के अलावा अपने हुर्रियत के साथ, अपने आज़ादी के साथ उसमें और ज़्यादा उसमें कोशिश करने के वजह से आजकल बहुत इस तरह कंट्रियों में इस्लाम के लिए खिलाफ, इस्लाम के लिए मुजाहरा, एहतिजाज हो रहा है। ये क्यों? क्योंकि मुसलमान एक मुसलमान के लिए, मुसलमानों के लिए मस्जिद बनाने के लिए इजाज़त मिल गया। ये इजाज़त मिलने के बाद ये जो कुब्बा सर्किल की तरह ऊपर जो बनाया रखा जाता है, अगर इसके लिए अगर इजाज़त नहीं मिली उसके लिए हम कोशिश करने की कोई फ़ायदा नहीं है। इसमें कोई बंदा नमाज नहीं पढ़ता, हम इसको नहीं चाहिए। अगर हमको अजान देने के लिए स्पीकर में नहीं है, हम मस्जिद में वैसे सिर्रन हमको अजान दे सकता है। अगर हम इसके अलावा हम यानी स्पीकर में अजान देने के लिए एहतिजाज करने की कोई ज़रूरत नहीं है, क्योंकि अपना मुल्क में, अपना इबादतगाह में वो लोग खुद ही ये शोर मचाना उनको पसंद नहीं है। इस तरह हम उन मुल्कों का, एक कोरिया हो या जापान हो, उनके कल्चर के मुताबिक हम भी जनरल जो लो होता है उसको हम मोहब्बत के साथ उसको भी हम फॉलो करना हर मुसलमान पर वाजिब है, हर मुसलमान पर वाजिब होता है। क्यों? इसमें इस्लाम मुसलमान के लिए उसमें खैर है, हम उसको फॉलो करेंगे, ये अबदल आबाद जो पिछले आने वाले मुसलमानों के लिए भी उसमें खैर होगा। इधर हम देखते हैं जल्दी वो लोग सो जाते हैं, जल्दी उठ जाते हैं, लेकिन हमारा मुल्क के मुताबिक अगर मैं 10 बजे के बाद रात के टाइम ग्रुप होकर गपशप लगाना उनके लिए डिस्टर्ब है, फिर वो लोग बर्दाश्त कर लेते हैं उसके बाद भी, लेकिन ये कितना टाइम तक बर्दाश्त करेगा? उसके बाद वो लोग एहतिजाज करने लगेंगे हमारे खिलाफ। ये अभी जापान में हो रहा है। जापान में अभी यानी खास तौर पर वेगू के लिए, फॉरेनर्स के लिए खिलाफ एहतिजाज हो रहा है। क्यों? हमारे मुल्क में वो लोग जिंदगी गुजर के अपने कल्चर को, अपने हजारा को वो लोग बर्बाद कर रहे हैं। हमारे मुल्क में झूठ नहीं है, लेकिन वो वेगू फॉरेनर झूठ बोल रहा है। हमारे मुल्क में चोरी नहीं है, लेकिन वो लोग चोरी कर लेते हैं। हमारे मुल्क में खियानतदारी नहीं है, लेकिन वो वेगू हमारे लिए धोखा करता है। इस तरह सब कुछ अभी सामने आ गया। खुद अपने लोग, जापान वाले लोग ये वेगू के लिए खिलाफ एहतिजाज कर रहे हैं। क्यों? हमारे खास तौर पर इसमें मुसलमान भी है।
वेगू के लिए भी आम तौर पर, मुसलमान के लिए खास तौर पर एहतिजाज हो रहा है। ये कोरिया में भी इस तरह होगा या नहीं ये हमको नहीं पता, लेकिन हो सकता है। क्यों? अभी इधर भी हम देख रहे हैं, वो लोग जो बंदा किस कंट्री में जिंदगी गुजर रहा है उनका सकाफत को पहचाना जरूरी है। हम वो लोग का लोग किया है, वो लोग उन लोगों का आदत किया है, उन लोगों को किस तरह तोहफा देना है, किस तरह सलाम करना है, अगर वो लोग कोई मदद कर लिया उनको किस तरह मैं शुक्र अदा करना है, ये सब मुसलमान पहचाना जरूरी है। इधर कोई बंदा 6 महीना गुजर गया, उसका 7 महीना गुजर गया, लेकिन उनको किस तरह सलाम करना है ये पता नहीं। अगर कोई बंदा हमको अगर योग में जाने के टाइम हमको पता नहीं है, उनसे हम मदद मांगते हैं, वो लोग हम अपने हाथ को उठाकर यानी ये जगह उनको अच्छी तौर पर तसल्ली होने तक वो लोग नहीं छोड़ेगा, उसको पता करने के तक वो लोग अपने को वो दूसरा बंदे वेगो को भी वो इतना हद तक मदद करता है, लेकिन फिर भी उनके लिए शुक्र अदा करने के लिए तरीका नहीं आता। इस तरह हम जिंदगी गुजारना ये अच्छा नहीं है। एक वक्त आएगा हमारे खिलाफ वो लोग आ जाएंगे। इसलिए हमारे लिए अपॉर्चुनिटी है, ये हम अपने इस्लाम का जो एक्टिविटी है, हमारे अफ़आल है, ये उन लोगों को तक पहुंचाना, इसमें वो लोग अपने दिल में हमारे का जो अच्छा गुमान होना चाहिए, आना चाहिए। ये इस्लाम क्या है? इस्लाम इंसानियत के बुनियाद पर रखा गया दीन है। हम इधर झूठ क्यों हराम, ये भी कबीरा गुनाह है। झूठ बोलना ये सिर्फ ये जुबान से वैसे आ जाता है, एक बात है, लेकिन ये बात अगर झूठ हो वो कबीरा गुनाह है, ये कबीरा गुनाह है। क्यों? झूठ बोलना ला दीन वाला भी तसल्ली नहीं करेगा, उसको वो कबूल नहीं करेगा। चोरी करना हराम है, ये भी कबीरा गुनाह है। क्यों? चोरी किसी दूसरे का हक को हम हाथ रखना ये अच्छा नहीं है, ये ला दीन वाला भी सोचेगा ये अच्छा नहीं है। इस तरह बहुत कुछ कबीरा गुनाह है, ये इंसानियत के बुनियाद पर हराम किया गया है। लेकिन मेरा अफ़आल, मेरा एक्टिविटी किस तरह है उनके साथ, मैं 24 घंटे में हर, यानी हम तो इधर बहुत कम है, लेकिन हमारा बहुत टाइम उनके साथ है, गैर मुसलमान के साथ है। लेकिन मेरा अफ़आल, मेरा कारोबार, मैं जो कंपनी में काम कर रहा है उनके साथ मेरा एक्टिविटी, मेरे अफ़आल, तसर्रुफात किस तरह है, उनका दिल को तोड़ रहा है या उनके दिल को खींच रहा है हमारा अफ़आल, ये देखना चाहिए। अगर इस तरह नहीं हम जिंदगी गुजारेंगे फिर फायदा नहीं है।
इसलिए हर मुसलमान इस तरह होना चाहिए। एक मर्तबा नजिद की तरफ नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम एक जैश भेजा, उधर एक बंदा पकड़ा गया, उसका नाम है सुमामा। उसको बुलाकर उसको लेकर मस्जिद नबवी में बांधा गया। पहला दिन नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूछा, आपके पास क्या है? वो बताया, मेरे पास बहुत पैसा है, मेरे पास, मैं बहुत बड़ा आदमी हूँ, अगर आप कत्ल कर लिया मुझे, ये आप जो बंदे को कत्ल करना चाहिए वो बंदे को आपने कत्ल किया, अगर मुझे कत्ल नहीं किया, मुआफ़ी किया, ये भी आपने एक अच्छा बंदे को आपने मुआफ किया। इस तरह 3 दिन तक वो बातें करता रहा। तीसरा दिन नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम उसको छोड़ा, वो बाहर गया, बाहर जाकर गुस्ल नहाया, उसके बाद मस्जिद नबी के अंदर आकर बताया, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक ला व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। इस्लाम कबूल किया। उसके बाद वो बताया कुछ चीज, कल तक अभी तक मैं मुझे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम बहुत गंदगी बंदा था, ना पसंदीदा बंदा था, अभी मुझे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ये उस दुनिया में बहुत बड़ा पसंदीदा आदमी नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम बन गया। आपका दीन मुझे इतना बुरा था, लेकिन आज मुझे इतना मोहब्बत वाला दीन आपका इस्लाम बन गया। अभी मुझे इजाजत दे दो, उम्रा जाकर मैं मदीना मक्का जाकर उम्रा करो। उधर उम्रा किया, उसके बाद बताया ये मदीना मक्का वालों को, ये मक्का वाले यमामा से आप लोगों को गंदम नहीं आएगा ये नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की इजाजत के बगैर। ये क्यों, ये क्यों? वो 3 दिन में क्या देखा? उसमें मोहब्बत देखा, उसमें अच्छा इंसानियत देखा, हुस्नुल खुलुक देखा। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को अल्लाह ने क्या बताया? फबिमा रहमतिन मिनल्लाहि लिंत लहुम। आपने हर बंदे के साथ, ये मुसलमान भी हो गैर मुसलमान भी हो, आपने हुस्नुल खुलुक के साथ, मोहब्बत के साथ, रिफ्क के साथ, लीन के साथ मुआमला करते हैं, इसलिए सब लोग आपके पास जोड़े हुए हैं। अगर वलौ कुंत फज़्ज़न गलीज़ल क़ल्ब, अगर आप इस तरह बन गया, मैं सिर्फ मुसलमानों के साथ है, वो मैं गैर मुसलमान के साथ सलाम नहीं करेगा, उसके साथ कलाम नहीं करेगा, अगर इस तरह आप होंगे, लनफज़्ज़ु मिन हौलिक, ये सब लोग आपसे मुंह करके भाग जाएंगे। इस तरह नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को अल्लाह ने बताया। इसलिए नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के तारीख में, जिंदगी में, इंशाअल्लाह इसका पार्ट 2 इंशाअल्लाह अगले हफ्ता होगा इंशाअल्लाह। इसमें बात करने के लिए बहुत कुछ है इंशाअल्लाह। हम सब जो अभी मैं बात किया उसको हम फॉलो करने के लिए कोशिश करना है।
எனவே கணித்துக்குரிய மேலானவர்களே, இது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்விலே பிற மதத்தவர்களோடு மதம் கடந்த மனித நேயத்தோடு செயற்பட்ட அதிகமான வரலாறுகள் இருக்கின்றன, அதிகமான விடயங்கள் இருக்கின்றன. இது இந்த நேரத்திலே இந்த நாட்டிலே கதைக்க வேண்டிய முக்கியமான தலைப்பும் கூட. எனவே இன்ஷா அல்லாஹ் வருகின்ற கிழமையும் இதே தலைப்பில் இரண்டாவது முறையாக இன்ஷா அல்லாஹ் பார்ட் 2 ஜும்ஆ இடம்பெறும் என்பதை கூறிக்கொண்டு, நான் இதெல்லாம் பேசினேனோ, எதெல்லாம் நாங்கள் கேட்டோமோ அதன்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி செய்வோமாக. அதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கூறி ஜும்மா உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.